அண்ணா என்னண்ணா நீ? அது கூட படிச்ச புள்ளண்ணே, அதனால அது உரிமையோட பேசுது. மற்றபடி பார்த்தா அது அண்ணன் தங்கச்சி உறவு மாதிரிண்ணே.
அண்ணன் தங்கச்சி உறவா? நிஜமாவ சொல்ற?
ஆமாண்ணே, நீ என் அண்ணன், நான் உன்கிட்ட போய் பொய் சொல்லுவேனா? அப்படி ஏதாவது இருந்தா அட ஆமாண்ணே அந்த கன்றாவியெல்லாம் ஏன் கேட்குறேன்னு சொல்ல மாட்டேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. மனசுல எதுவும் வச்சுக்காம வினயம் இல்லாம பழகுற புள்ளண்ணே. நீ பாட்டுக்கு அந்த பிள்ளைய காமால கண்ணோட பார்த்து கண்டதையும் பேசி கதை கட்டி விட்டுறாத, புண்ணியமா போகும். சரிண்ணே இரு, டீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய் அதெல்லாம் வேணாம்டா, நேரமாச்சு, நான் அப்படியே கிளம்புறேன். ஏதாவது ஒன்றுனா அண்ணனுக்கு ஃபோனை பண்ணுடா, நான் வரேன்.
சரிண்ணே வாண்ணே.
நீயும் நானும் சின்ன தமக்க பெரிய தமக்க, உனக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன்?
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
நான் வரட்டுமாடா?
ஆ வாண்ணே.
அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுடா.
சரிண்ணே.
கருப்பண்ண கால் பண்றாரு. சொல்லுங்கண்ணே.
வெற்றி எங்கேயா இருக்கா?
வீட்டில் இருக்கண்ணே, சொல்லுங்க.
உனக்கு மருத தெரியுமா?
மருது? எந்த மருதுண்ணே?
அதாயா அந்த அழகரோட சுத்திட்டு இருப்பானேயா, எப்ப பார்த்தாலும் ஜிகு ஜிகுன்னு சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன்.
ஆ ஆமா ஆமாண்ணே.
என்னன்னு தெரியல, திடீர்னு அவன் நம்ம கடைக்கு வந்து உன்னையும் அஞ்சலியை பத்தியும் விசாரிச்சுட்டு போறான்யா. சூதானமா இருந்துக்கையா. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, பகல்லன்னா பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில அதுவும் பேசாதன்னு. அந்த பிள்ளை இங்க அடிக்கடி வந்துட்டு போறது, ரோட்ல நின்று பேசுறது, பைக்ல போறதுன்னு எல்லாத்தையும் இந்த ஊரே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இதனால உனக்கும் மலருக்கும் மனஸ்தாபம் வந்துட போகுது. கொஞ்சம் பார்த்து கோளாறா நடந்துக்கையா. என்னைய கேட்டா இனிமே அந்த பிள்ளைய விட்டு நீ விலகி இருக்கிறது நல்லது. இதுவே இன்னைக்கு கடையில நான் இருக்க கண்டு கேட்க வந்தவங்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் பழகுனீங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சேன். இதுவே அவன் வேற யார்கிட்டயாவது கேட்டு தப்பா சொல்லியிருந்தா ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனையாயிரும் இல்லையா?
உன் மாமனாருக்கெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப சங்கட்டப்படுவாரியா. கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வெற்றி.
ஆ சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
சரியா.
அழகரோட ஆள் வந்து விசாரிச்சிருக்கான்னா அவன் நம்மளை எங்கே பார்த்துருப்பான்? அவன் எதுக்கு விசாரிக்கிறான்? ஏதோ ஒன்று தப்பா இருக்கே.
யார் நம்பர் இது? ஏதோ வீடியோ வந்திருக்கு, டவுன்லோட் பண்ணி பார்ப்போம். என்னது இது, டெலீட் ஆகுது? என்னடா இது, ஏதோ தெரியாத நம்பர்லேருந்து வீடியோ வந்திருக்கு, டவுன்லோட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா டெலீட் ஆயிடுச்சு. யாராக இருக்கும்? மறுபடியும் அதே வீடியோ வந்திருக்கு. மறுபடியும் டெலீட் ஆயிடுச்சு. எவனோ தப்பாக அனுப்பிட்டு டெலீட் பண்ணுறானா இல்லை வேணும்னு விளையாடுறானா? என்ன வீடியோவாக இருக்கும் இது? எதுக்கு நமக்கு அனுப்பி அனுப்பி டெலீட் பண்ணுறாங்க?
பூசாரி அண்ணா, உங்ககிட்ட கொடுத்த பணத்தை அப்பா வாங்கிட்டு வர சொன்னாரு. பூசாரி அண்ணா,
யாராக இருக்கும்? எதுக்கு வீடியோவை அனுப்பி டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி விளையாடுறாங்கன்னு தெரியலையே.
பூசாரி அண்ணா,
அம்மா சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட அப்பா பணம் கொடுத்தாராமே, அதை வாங்கிட்டு வர சொன்னாரு.
ஆமாம்மா, மன்னிச்சிடுங்க, நீங்கள் வந்ததை கவனிக்கல.
ம்.
இதில் 5700 ரூபா இருக்குமா.
ம், சரிண்ணே.
அப்பா கொடுத்ததுல இதான் மிச்சம்.
ஆமா, நான் வந்ததை கூட கவனிக்காம அப்படியே என்ன மொபைலில் பார்த்துட்டு இருக்கீங்க?
யாருன்னே தெரிலம்மா. காலங்காத்தால எவனோ ஒருத்தன் என்கிட்ட விளையாடிட்டு இருக்கான்.
என்ன பண்றான்?
ஏதோ ஒரு வீடியோ அனுப்புறாமா, ஆனால் அதை டவுன்லோட் பண்ணுறதுக்குள்ள அவன் டெலீட் பண்ணிடுறாமா.
வீடியோவா? அதுவா இருக்குமோ? எங்க உங்க ஃபோனை கொடுங்க.
இப்போ அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சுமா, நீங்களே பாருங்களேன். இந்தாங்க.
இந்த நம்பரா?
பரவாயில்லையேடி, நினைச்ச மாதிரி நீயே வந்து போனை வாங்கிட்ட.
முதல்ல என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புனா, இப்போதைக்கு இந்த வீடியோவை பூசாரி என்ன நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கான். இப்போ என்ன பண்ணுறது?
எங்க இது தன்னோட வீடியோவா இருக்குமன்ற பயம் உன் முகத்துல அப்படி தெரியுது. ஆனா அந்த பயத்துலயே நீ ரொம்ப அழகா இருக்க அகிலா. இந்தா வச்சிக்க.
பேசாம நம்பரை பிளாக் பண்ணிட வேண்டியதுதான்.
என்னம்மாச்சு?
இனிமே இந்த மாதிரி தெரியாத நம்பர்லேருந்து வீடியோ வந்தா அதை டவுன்லோட் பண்ணாதீங்க.
ஏம்மா
பாம்பேல இப்படிதான் தெரியாத நம்பர்லேருந்து வந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணனால 10 பேரோட ஃபோன் வெடிச்சிருச்சு.
என்னம்மா சொல்றீங்க? இப்படிலாம் விடுவா பண்ணுவாங்க?
ஆமா, இப்படிதான் பண்றாங்க. பாம இப்பெல்லாம் இந்த மாதிரி வீடியோல வச்சுதான் அனுப்புறாங்க. டவுன்லோட் பண்ணா போதும், பாம் வெடிச்சிரும்.
வேணவே வேணாமா, எனக்கு இந்த ஃபோனே வேணாம். தலையை சுற்றி தூக்கி போட்டுட்டு முதல்ல வச்சிருந்த மாதிரி செங்கல் ஃபோனே வாங்கிக்கிறேன்.
ம் ம்
இந்த ஃபோனு பேசுறதுக்கு மட்டும் இருந்தப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ அதெல்லாம் தாண்டி ஃபோனை வச்சு என்னென்னலாம் பண்ணலான்னு ஆச்சோ அப்போ இருந்துதாம்மா இந்த பிரச்சனைலாம் வருது. கலிகாலம் கலிகாலம். மா, மறுபடியும் அந்த நம்பர்லேருந்து வீடியோ வந்தால் என்னம்மா பண்ணுறது?
கவலையே படாதீங்க, வராது. நான் அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். இனிமே இந்த மாதிரி தெரியாத நம்பர்ல இருந்து எந்த வீடியோ வந்தாலும் டவுன்லோட் பண்ணாதீங்க. என்கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. நான் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்றேன்.
சரிங்கம்மா.
ம், அவன்தானா?
என்ன செல்லாக்குட்டி, உன் வீட்டு வேலைக்காரன் ஃபோனை வாங்கி என் நம்பரை பிளாக் பண்ணிட்டப்பல.
ஏய், என்ன விளையாடுறியா? செருப்பு பிஞ்சிரும்டா நாயே. எதுக்குடா பூசாரி கமிச்ச?
பேபி, நான் சொல்றதே நீ கேட்கலனா பூசாரி ஒருத்தனுக்கு மட்டும் இல்லை, இந்த பூலகம் மொத்தத்துக்கு அனுப்பிடுவேன். டேய், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ இன்னும் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறல்ல, அதான் சின்னதா ஒரு பயம் காமிச்சு விட்டேன்.
என்னடா முடிவெடுக்கணும்?
உன்கிட்ட கேட்டேன் ஒரே ஒரு தடவை. எனக்கு மூடு மூடா வருதுல்ல, சீக்கிரம் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஓகே பண்ணு பேபி. அத்தி என் லிஸ்டில் உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி குத்துக்கிறீங்களே, அந்த வீட்டு ஆளுங்களோட நம்பர் தங்குது. அவங்களுக்கெல்லாம் அனுப்புனா நல்லாவா இருக்கும் சொல்லு? செல்லம், இதுக்கெல்லாம் யோசிக்கவே கூடாது. இப்போ நான் என்ன பெருசாக கேட்டேன்? ஒரே ஒரு தடவை தானே. சீக்கிரமா நல்ல முடிவா சொல்லு. பாய் செல்லா குட்டை.
ஏய் நில்லு, பக் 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 பக்.
ஓடாத. ஏய் கோழி,
ஏய் Buck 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 buck.
ஏய் ஓடாத.
ஏய்
பக் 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 பக்.
ஏய்
ஏய் ஓடாத, நில்லு.
Buck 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 buck.
வேணாம்.
ஏய் இங்க பாரு, நீயா வந்த உன்னை வலிக்காம கொல்லுவேன். டேய், ஓட விட்டு கையில சிக்குன அணு அணுவா ரெக்கைய பிச்சு சித்திரவதை பண்ணி கொல்லுவேன். ஏய்
ஏய் சார், சும்மாவே அது வர மாட்டேங்குது. இதுல நீ வேற மிரட்ட செய்வியா?
நம்ம நேரம் கோழியெல்லாம் மிரட்ட வேண்டியதா போச்சு.
இத பாரு, சொன்னா கேளு, வந்துரு. ஈச, நீ அங்கிட்டு போ, நான் இந்த பக்கம் போறேன். எப்படி தப்பிக்குதுன்னு பாப்போம்.
நில்லு.
ஏ பவுனு, ஈசே, இங்க வாங்க. என்ன கோழி அடிச்சு மஞ்சள் தடவியாச்சா?
இங்க கோழியை பிடிக்கவே வழி இல்லையா, இதுல மஞ்சளை வேற தடவுறாங்களாம்.
ஏண்டி?
இந்த கோழி சரியான திருட்டு கோழியா இருக்கு சின்னம்மா. எங்களையே டபாய்க்குது. கோழி பிடிக்கிற கஷ்டத்தை நினைச்சா தின்ற ஆசையே போயிடும் போல.
அந்த கோழிய பிடிச்சு ரெக்கைய பறிச்சு மசாலா தடவி எண்ணெயில போட்டு லெக் பீஸ் மெதுவா கடிச்சு
ருசியா சாப்பிடலாம்னு நினைச்சா கோழி எங்கேயோ போச்சு.
இனிமே கோழி பிடிக்க எங்களை கூப்பிடாதீங்க, வேற யார்கிட்டயாவது சொல்லுங்க.
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு?
வெற்றி,
என்னம்மா
வேலை இருக்கா?
குளிக்க போறோமா?
அவசரம் இல்லைன்னா அந்த கோழியை கொஞ்சம் புடிச்சு குடுறா. ரெண்டு பேரும் அரை மணி நேரமா துரத்துறாளுங்க, பிடிக்க முடியல.
கோழியை பிடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணுமா? இப்ப பாருங்க அந்த கோழியை எப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு வரேன்னு. Catch it. டேய் என் செல்லம்ல ஓடாதடா, வந்துரு வந்துரு. குட்டி மல்ல வந்துரு வந்துரு வந்துரு.
இவன் என்ன கோழியை கொஞ்சிக்கிட்டு இருக்கான்?
வாடா வாடா செல்லம். Buck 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 buck. பேச்சி பேச்சி நீ பெருமையுள்ள பேச்சி.
ஏலே, அது பேர் நயன்தாராடா.
ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா, உன்னோடு காதல் சொல்லி நயந்தாரா.
வந்துரு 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 செல்லம்ல. Buck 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 buck. ஏன் இப்படி ஓட விடுற? ஏன் ஏன் இப்படி ஓட விடுற?
ஐயோ,
என்னாச்சு?
மலரு துணி துவைச்சிட்டு இருக்கா.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? கோழிய பிடிக்க போனவன் அங்க இருக்கிற சோப்புல காலை வச்சா வழுக்கி விழுவான்.
சரி,
வழுக்கி விழுந்தா என்ன ஆகும்?
இடுப்புல அடிபடும்.
அது இல்ல, அவன் வழுக்கி விழ போக அவ அவனை காப்பாத்த ஓடி வந்து பிடிக்க அப்புறம் என்ன ஆகும்?
அப்புறம்
பாடி டச்சிங் டச்சிங், கண்ணு லுக்கிங் லுக்கிங், லவ் தான்.
அப்படிலாம் ஒன்னும் நடக்காது.
ஐயோ போச்சு போச்சு போச்சு, பிடிக்க போறா, காப்பாத்துறேன்னு பிடிக்க போறா.
Buck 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 buck.
ஐயோ,
அப்பாடி, அவ பிடிக்கல.
என் புள்ள விழறான், பாத்துக்கிட்டே இருக்கா பாரு.
வேடிக்கை பாக்குறது தான் நல்லது. இல்லனா இவ சொன்ன மாதிரி ரொமான்ஸ் தான் நடந்திருக்கும்.
ஆமா. அம்மா, கோழி எல்லாம் பிடிக்க முடியாது. அதையும் மீறி உங்களுக்கு கோழி சாப்பிடணும்னா கிடையார்பட்டி சேகர் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன், சாப்பிடுங்க. என்ன ஆளை விடுங்க.
அதே மாதிரி வெற்றியும் மலரும் அடிக்கடி இடிச்சுக்கிட்டாலோ இல்ல ஒருத்தர் ஒருத்தர் தாங்கி புடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வையேன், அவங்களுக்குள்ள கண்டிப்பா காதல் வந்துரும்னு நான் சொல்றேன்.
சூப்பர்ண்ணே.
என்ன பெருசு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
அடி களவாணி பையன் மக்கா, யாரை பாத்துரா பெருசுங்கிற? பிச்சு போடுவேன் படவா. ஏய், நான் கிழவனுக்கு கிழவன், குமரனுக்கு குமரன்டா.
ஆமா ஆமா, இந்த காலத்துல உங்களை யார் பார்க்கறான்னு மீசையை இந்த விட்டு வெட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஏழே, எனக்கு வயசு தாண்டா 80 ஆகுது, மனசு இன்னும் 20தாண்டா. மீசை முளைக்க ஆரம்பிச்சப்ப முறுக்குனது டோய், சாகுற வரைக்கும் இதே முறுக்கோட இருக்கதாண்டா எனக்கு பெருமை. ஏழே, வேணும்னா ஓட்டப்பந்தயம் வச்சுக்குவோமாடா. நீ மட்டும் ஓடி என்னை ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் கிழவேன்னு ஒத்துக்கிறேன்டா. சரி, அதை விடுறா. இத்தனை நாளா வெற்றிக்கு காதல் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல.
ஆமா,
அம்புட்டு ஐடியாவும் யாரு கொடுத்தது? நீங்களா நானா?
நீங்க தான் கொடுத்தீங்க.
அப்ப நீங்க குமரனா நான் குமரனா?
அதுல தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்னடா சந்தேகம்? சொல்லுங்கடா, என்ன சந்தேகம்?
அது எப்படி கரெக்டா நீங்க சொல்றது எல்லாமே வெற்றிக்கு நடக்குது?
மலரை பார்த்தா மணி அடிக்கும், மலரை பார்த்தா லைட் எரியும். இதையே நீங்க சினிமாவை பார்த்து தான் அடிச்சீங்க. அது எப்படி கரெக்டா மணி அடிச்சு லைட் எரிஞ்சுச்சு? எங்களுக்கு நீங்க தான் எல்லாத்தையும் செட்டப் பண்ணியிருப்பீங்களோன்னு சந்தேகமா இருக்கு.
ஏண்டா விளக்கண்ணு, என்ன என்ன அம்புட்டு விளக்காரமாவா நினச்சிக்கிருக்க? மனசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் இந்த மலைச்சாமி விளையாட மாட்டான்டா. நம்ம பாட்டுக்கு உனக்கு இருக்கு உனக்கு இருக்குன்னு எதையாவது சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க கூடாதாடா? நான் விஷயத்தை மட்டும்தான் சொன்னேன். ஆனா மணி அடிச்சதுக்கும் மனசுக்குள்ள கூப்பிட்டாலே திரும்பி பார்த்ததுக்கும் எல்லா இடத்துலையும் மலர் தெரியறதுக்கும் காரணம் என்னன்னு தெரியுமா?
தெரியலையே.
அவனுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குடா. அந்த புள்ள மேல அவனுக்கு ஏதோ ஒன்று இருக்குடா. அனுமாருக்கு அவரோட பலம் தெரியாதுன்ற மாதிரி அவன் அதை அறியாம இருந்தான். அதைத்தான் நான் அறிய வச்சேன். தேவையில்லாம அவனை நான் தூண்டி விடலடே.
அப்போ நிஜமாவே இது வேவ் லென்த் தான் சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அந்த லெங்க்த்து தான்.
அப்ப அடிக்கடி ரெண்டு பேரும் புடிச்சுப்பாங்கன்றீங்களே, அதுவும் நடக்குன்றீங்களா?
டேய், நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருக்குடா. கண்டிப்பா இது நடந்து வெற்றி போய் மலருக்கு முன்னால நின்று உன்னை நான் காதலிக்கிறேன்னு சொல்லல, இந்த மீசை எடுத்துக்கிறேன் டோய்.